Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்நாக் ரெசிபி செய்ய போகிறோம். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்குங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பண்ண ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உருகினதும் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியை நறுக்கின முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் பாதாம், ஒரு டேபிள் ஸ்பூன் உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய முந்திரி பாதாம் நல்லா கிறிஸ்பியாக வரணும். உலர் திராட்சை நல்லா குண்டு குண்டாக எழும்பி வரணும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. நட்ஸ் வந்து நம்மளோட விருப்பங்க. நமக்கு பிடிச்ச நட்ஸை சேர்த்துக்கலாம், தேவையான அளவு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டு பொன்னிறம் ஆயிடுச்சு. உலர் திராட்சை நல்லா குண்டு குண்டாக எழும்பி வந்திருக்குது பாருங்கள். இப்போது அந்த நெய் எல்லாத்தையும் வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு அந்த நட்ஸை மட்டும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இது நம்ம கடைசியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போது அதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காயை தோல் எல்லாத்தையும் சீவிட்டு இந்த மாதிரி நல்லா மெல்லிஸ் மெல்லிசாக பொடியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பூசணிக்காயோட பச்சை வாசனை போயிட்டு கொஞ்சம் சாஃப்டாகி வரட்டும். பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மஞ்சள் பூசணி ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. இது நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆயிருக்கு. நம்ம சேர்த்த மஞ்சள் பூசணிக்காய் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. கரண்டி வச்சு லைட்டாக அழுத்தி பாருங்கள், நல்லா மசியுது இல்லைங்களா? இந்த அளவுக்கு வெந்திருக்கணுங்க. வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. இப்போ இதை லைட்டாக மசிச்சு விட்டுருங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி மசிக்கக்கூடாது. நல்லா கொர கொரப்பாக ஒன்றும் பாதியமாக இருக்கிற மாதிரி நல்லா இதை மசிச்சு விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மசிச்சா சரியாக இருக்கும். ரொம்ப குழையில மசியாமலும் இல்லை. இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இனிப்புக்காக முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. நாட்டு சக்கரை சேர்த்த உடனே நமக்கு கரைஞ்சிருங்க, ரொம்ப டைம் எடுக்காது. கலந்துட்டு இதை அப்படியே வைங்க, நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரத்துக்கு கொதிக்க வேண்டாம். இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்த உடனே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி பாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காவை வறுக்க வேண்டாம், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விடுங்க. ஆரம்பத்தில் தண்ணி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த மாவு எல்லாமே நல்லா வெந்துட்டு நல்லா திக்காகி வரும். இது வந்து பேனில் ஒட்டாமல் நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
பாருங்கள், நல்லா வெந்துட்டு பேனில் ஒட்டாமல் நல்லா ஒன்று சேர்ந்து வந்திருக்கு. இந்தளவுக்கு கெட்டியாக வர வரைக்கும் இதை வேக விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய நட்ஸை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை இதை நல்லா கலந்து விடுங்க. நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும். கலந்துட்டு இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துடலாம். இது ஆறும்போது இன்னும் நமக்கு கெட்டியாகுங்க. அதனால் இந்தளவுக்கு திக்னஸ் வந்ததும் இதை ஸ்டவ்லேருந்து எடுத்துருங்க. பாருங்கள், முழுமையாக ஆறி வந்திருக்கு. கொஞ்சம் கூட சூடே இல்லை. இப்போ கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதிலிருந்து கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு நல்லா உருட்டிக்கங்க. இது இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம கொழுக்கட்டை வேக வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி வேக வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு ஃப்ளேவருக்காக வாழை இலையில வேக வைக்க போகிறேன். அதுக்கு இலையை எடுத்துகிட்டு அதில் இந்த மாவை சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மெல்லிசாக தட்டிக்கங்க. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. தடவிட்டு இதை நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இலை இருந்துச்சுன்னா இந்த ப்ராசஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நார்மலாக கொழக்கட்டை மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், முழுமையாக தட்டியாச்சு. இப்போ இதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை அப்படியே ஃபோல்டு பண்ணிவிடுங்க. ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா இது சைட்லேயும் இந்த மாதிரி மடித்து விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் இதே மாதிரி மடிச்சிருங்க. பாருங்கள், இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை ஸ்டீம் பண்ணுறதுக்காக ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். தண்ணி சூடானதுக்கப்புறமா இதில் இட்லி பிளேட் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய snacks ஐ வச்சுருங்க. நீங்கள் இட்லி பிளேட்டுக்கு பதிலாக ஸ்டீமர் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக கடாயில் ஒரு பிளேட் வச்சுட்டு அதுக்கு மேலே இது எல்லாத்தையும் அடுக்கி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. நல்லா வெந்து வந்திருக்கு. அந்த இலையோட வாசனையோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம இலையிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போகிற மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Jeevanya's Kitchen ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.